ஐயா சிவாய நம சொல்லுங்க.
சிவாய நம, சிவாய நம. நல்லா தான் இருக்கு சொல்றதுக்கா சிவாய நமகன்னு.
ஆ
நேத்தென்ன தருமபுரி பக்கம் வந்து ஒரு 108 அடியில தேர் இழுக்கிறண்டான்னு சொல்லி இழுத்து அது சாஞ்சு
சரி சரி.
இல்ல அதை கோர விபத்து ஏற்பட்டிருக்கு.
ஆ
சாமியெல்லாம் சக்தி இல்லையோ நான் கேட்கிறேன்.
கோர விபத்து ஏற்பட்டு எதை எதை
நமக்கே மதம் மாறலாம் போல தோணுது.
தாராளமாக போய் மாறுங்கய்யா. உங்களெல்லாம் யார் ஐயா இங்கே இருக்க சொன்னா போங்கய்யா போங்கய்யா.
இங்க இருந்து என்ன பிரயோஜனம் அதை சொல்லுங்க.
இது நான் என்ன, இது என்ன முட்டாள்தனமான கேள்வி. நான் என்ன கேட்கேன், நீ உன்னை என்ன சாமி என்ன 108 அடியில இழுத்துட்டு வான்னு சொன்னாரா? நீ இழுத்து தேரு சரிஞ்சு விபத்தாகி ஒருத்தர் பலி 4 பேர் காயம்னாங்க, நானும் பார்த்தேன் செய்தியில.
ம்
அப்போ நான் என்ன கேட்கேன், எந்த தெய்வமும் என்னை இப்படித்தான் வழிபடணும் அப்படித்தான் வழிபடணும், குருண்டு அப்படியே உருண்டு வழிபடு, புரண்டு வழிபடு, எலும்பி வழிபடு, நம்ம தெய்வங்கள் அந்த மூட நம்பிக்கையை நம்ம தெய்வமே சொல்லலை, எம்பெருமானே சொல்லலை.
ம்
அப்பா சொல்றேன், எங்க அப்பன் சொல்றான், ஈஸ்வரன் சிவபெருமான் சொல்றான், ஆடு கிடாய் கோழி பன்றி ஆயனுக்கு வேண்டாம் கான், மேல தாளம் கூறவை தோணி வேண்டாம் கான் ஈசனுக்கு, ஒரு அன்பு மலரெடுத்து அனுதினமும் பூசை செய்வாய், நடுதீர்ப்பு நான் கேட்க நாளெடுத்து வருகுதடா.
ம்
எங்க அப்பா சிவபெருமான் என்ன சொல்றான், என் பிள்ளா என் மகனே, எனக்கு வந்து ஆடு கிடாய் கோழி பன்றி நீ அறுத்து பலியிட வேண்டாம், மேல தாளம் குறவை தொனி பொங்கல் சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் எந்த கருமாந்திரம் எனக்கு வேண்டாம், நீ செடியில பூக்கக்கூடிய மலர்களை போட்டு நீ என் தலையில என்ன குப்பையாக்க வேண்டாம் மகனே.
ம்
நான் கேட்டது ஒன்னே ஒண்ணுதான், உன் இதயத்துல இருக்க அன்பு.
ம்
அன்புங்கிறது செடியில பூக்காது, உனக்கு உள்ளதான் பூக்கும் அன்பு. அன்பா என்னை உருகி வேண்டும், அப்பாவை வணங்கு, அப்பா உனக்கு என்ன பண்றேன், மோட்சத்தை நல்கிறேன், இறப்புக்கு அப்புறம் உனக்கு விடுதலை கொடுக்குறேங்கிற. விடுதலை என்னங்கிறீங்க? நம்ம உடல்ல அந்த ஆத்மா சிறைப்பட்டிருக்கு. உண்மையான விடுதலை இறப்புக்கு அப்புறம் தான் இருக்கு.
ம்
அப்பாவுடைய பரம பதத்தை அடையணும். இந்த ஆத்மா யமன் கைக்கு போகக்கூடாது. யமன் கைக்கு கொண்டு போனா அவன் நரகத்துல போட்டு கொன்னு கொலையை உருவி மீண்டும் மனித ஜென்மமோ ஆடு மாடு விலங்குகளாவோ அவன் அவன் பாவ கர்மம் விணிக்கிட்டவரை இப்ப கொண்டு வந்து அடைச்சிருவான் கூட்டுல.
அதெல்லாம் சரித்தேன்.
அதனால நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க,
இல்ல அதெல்லாம் சரித்தேன். அது யாரு அப்பா?
எங்கப்பா சிவபெருமா உலகத்துக்கு அப்ப உங்களுக்கு அப்பா வந்தாங்க உங்களுக்கு.
ஓ அப்பா, அப்படி சொல்லுங்க. அப்படியா சரி.
ஓ நீங்க புதுசா,
இங்க அப்பான்னா ஏகப்பட்ட குழப்பம் இருக்குது.
ஓ இப்ப புதுசு புதுசா அப்பா அப்பாங்கிறாங்களா, அந்த அப்பா கிடையாதுங்க. ஐயா சிவபெருமான் சிவசிவா அந்த அப்பா எல்லாம் சொல்லலப்பா, இது ஏக பரம்பொருளப்பா.
தனக்கு தானே பெருமை தெரிவிக்கிறானுங்க. மட்டும் தெளிவுபடுத்துங்க, தெளிவுபடுத்துங்க.
பிதாகமசிய ஜெகதோ இதுல அப்பன்னு சொல்றான்ல, பிதாகமசிய ஜெகதோ மாதா தாதா பிதாமக வேத்தியம் பவித்ரம் ஓங்காரம் ருக் சாமி ஜீவசங்க. என்ன சொல்றான், இந்த உலகிற்கு தந்தையும், நல்லா கேட்டுக்க, இந்த உலகிற்கு அப்பா யாரு? இந்த உலகிற்கு அப்பா நான் தாங்க. இந்த உலகிற்கு தந்தையும் தாயும் பாட்டனும் அறியத்தக்கவனும் புனிதமானவனும் ஓங்காரமும் ருக் சாமி எஜிர் வேதங்களும் நானேங்க. எல்லாம் வந்தான் அந்த அப்பன் தான் சொல்றான், மோகனே நீ எனக்கு 108 அடியில தேர்களுக்கு வேண்டாம்டா, சரிஞ்சு விழுந்து சாக வேண்டாம்டா, எனக்கு பால் காவடி வேண்டாம், எனக்கு சந்தன காவடி வேண்டாம்.
ம்
சாமி சொல்றாரு, எம்பெருமான் சொல்றான், தீப்பாய போக வேண்டாம், தீயதிலே இறங்க வேண்டாம்.
ம்
தீப்பாய போக பூக்குழி இறங்குறீங்களா? வேண்டாம். இறைவன் கேட்டு அங்க ஒரு காயமாயிட்டு ஐயா, உடனே கடவுள் தண்டி சிச்சின்றுவேன், நீ போய் கொளுத்து செத்தனா அதுக்கு சாமியா உன்னை கொண்டாரு. அப்புறம் கூட்டம் ஒரு லட்சம் பேர் நிப்பான், அதுல பின்னாடி நின்று நடுவால் நின்று மாட்டிக்கிட்டு முக்கி திணறி மூச்சு திணறி செத்துருவான். கடைசியில் சாமி கொண்டுட்டாருமா. ஏன்னா முட்டா பயல்களான்னு நான் சொல்லிட போறேன், தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க, கோவம் வருது. ஏன்னா எந்த தெய்வம்டா உன்னை இடிச்சு இடிபாட்டுல சிக்கி சாவுன்னு சொல்லிச்சு, கோயிலுக்கே வர வேண்டாம்னு சொல்லுதுடா. உனக்கு கோயிலுக்கு கூட்டம் இல்லாத நேரத்துல சாமி கும்பிடு, உனக்குள்ளே இருக்காண்டா. தன்னை அப்பன்னு சொல்றான், தன்னை அறிந்ததுண்டால் தலைவனை நீ அறிவாய் மகனே, என்னை அறிந்தவருக்கு ஈசன் வழி சொல்லுகிறேன், கண்ணாலே மன கண்ணாலே காணுமப்பா வழியதுதான், மண்ணில் மூவாசை உங்களுக்கு மாற்றானா இருக்குதடா, என்னை கண்ணாலே கண்டதுண்டால் கழிதீரும் என் மகனே. எங்க அப்பா அழுறான், எங்க அப்பா சிவபெருமான் அழுறான், புலம்புறான். ஏன்டா தனக்குள்ள மூழ்கி பிள்ளா, அப்பா உனக்குள்ள இதயத்தில் இருக்கேன், நீ அப்பாவை தேடு. மூணு ஆசை இந்த மண்ணுல, பெண்ணு பொண்ணு மண்ணு, இந்த மூணு ஆசை அங்க அந்த பக்கம் உன்னை இழுக்கும், நீ அதை கட்டுப்படுத்தி அப்பாவை தேடு, உனக்குள்ள மூழ்கு, அப்பா உனக்கு ஜீவ மோட்சம் தரும், நீ பிறவிலிருந்து விடுபட்டு நீ விடுதலை அடைஞ்சிருவாங்காரு. எவன் கேட்கறான்? இங்க வந்து அமாவாசையில போய் தான் போய் சாமியை கூட்டத்துல இடிபட்டு நசுங்கி மூச்சு திணறி செத்தாதான் மோட்சம்னு போறானுங்க. என்ன சொல்றீங்க? எந்த தெய்வம் ஐயா உன்னை அப்படி வர சொல்லுச்சு? நீ மதம் தாராள மதம் மாதிரி போ, உன்னை யார் வேண்டாங்கிறா அப்படின்னு சொல்லிடுவேன், அப்படின்னு சொல்லிடுவேன்.
அப்ப மத்த நாள்ல அங்க சாமி இல்ல.
நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு அப்படி தெரியுது.
இல்ல, அப்ப மத்த நாள்ல வந்து அங்க சாமி இல்ல, அப்படித்தானே?
கோச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க, சொல்லுங்க.
இருங்க, அமாவாசை பௌர்ணமிக்கு போனாத்தான் சாமி இருக்குது. அப்ப மத்த நாள்ல அங்க சாமி இல்ல.
இவங்களுடைய நம்பிக்கை அப்படி இருக்குதுங்க, இவங்களுடைய நம்பிக்கை அப்படி இருக்குது. என்னத்த சொல்ல சொல்றீங்க? எந்த நமக்கு எங்க அப்பா ஈஸ்வரன் மூட நம்பிக்கை போதிக்கல. எம்பெருமா சொல்றான், எம்பெருமா மாமுனிவர்கிட்ட சொல்றான், எனக்காக கலியுகத்தில் சொல்றான், எனக்காகும் பேர்கள் இணங்கேழு மாமுனியே. இன்னும் ரெண்டு வரி, அந்த வரியை நான் பயன்படுத்த விரும்பல, வேண்டாம். அந்த வரியை விட்டு சொல்றேன். குரு பூசை செய்யார்கள், மாடுமன் உருவை வணங்கிய திரியார்கள்ங்க. என்ன சொல்றான்? என் பேரு அடுத்த வரையில சொல்றான், என் பேரு சொல்லி யாதொருவர் வந்தாலும் அன்பாக அன்னமிட்டு ஆதரித்த பக்தனுக்கு என்ன என்ன அபாயம் இடுக்கமது வந்தாலும் அந்நேரம் நாராயணன் ஆயனங்கே நான் வருவேன். அதிகார பத்திரத்தில் அவரவர்க்கு தீர்ப்பு உண்டு, சத்திய தீர்ப்பு கேட்க சுவாமி இங்கே இருக்கிறேன். சத்தியத்தை தான் மறந்து மத்திபத்தை செய்யாதே, மத்திபத்தை செய்தாயானால் மனநாகம் தீண்டிவிடும். தீர்ப்பு கேட்க நாளாச்சு தெரிந்தோர் தெரிந்திடுங்க. என்ன சொல்றான்? திருப்பதி உண்டியில வந்து அள்ளி கொட்டுன்னு சொன்னானா சொல்லல. திருப்பதி எம்பெருமான் சொல்றான், என் பேரு சொல்லி நாராயணா ஏகபரா குரு பிச்சை, பிச்சை கேட்டானா கொடுத்துரு, ஒரு ரூபானாலும் கொடு, இல்லையா விட்டுரு, அள்ளி குடுன்னு சொல்லல, கிள்ளி கொடு. அதை செய்ய மாட்டான். பசிக்கிறவனு என் பேரை சொல்லி கேட்டா சாப்பாடு போடு. அப்படி நீ ஒரு பிள்ளைக்கு நீ கொடுத்தனா உனக்கு என்ன துன்பம் வந்தாலும் நாராயணன் நான் கடவுளை கூட நேர்ல வருவேங்காரு, உன்னை காப்பாத்தங்கார். அதெல்லாம் செய்ய மாட்டான்.
சோறு விட மாட்டேன், போடுவேன்.
அதெல்லாம் செய்ய மாட்டான். கட்டி கட்டி அந்த ஆளை கொண்டு
உள்ளூர்ல இருக்க சாமிக்கு ஒரு 2 தீபம் போட மாட்டேன், திருப்பதிக்கு விடுவேன்.
அதை சொல்லுங்க.
உள்ளூர்ல இருக்க சாமி தீபம் கூட இல்லாம பேன் உட்காந்துருக்கேன்.
அதனாலங்க ஐயா அதனால தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க தாராளமா மதம் மாறிக்கோங்க. எங்க கடவுள் வந்து உன்னை கூட்டத்துல இடிபட்டி சாவுன்னு எங்க அப்பா சிவபெருமான் சொல்லல.
ம்.
எங்க 108 அடியில தேர இழுத்துல இருந்து தலையில கவுந்து விழுந்து சாவுன்னு சொல்லல. பூக்குழி தீக்குழி நீ இறங்கி உள்ள வந்து விழுந்து சாவுன்னு எங்க அப்பன் சொல்லல, சிவபெருமான் சொல்லல. இந்த எந்த நம்பிக்கையும் போதிக்கல உங்களுக்கு. இப்படிதான் சாமி சொல்கிற ரத்த வரி வலி தீப தீபம் எதுவுமே தீப தீபமே கேட்பாங்க. உன்னை மாலை பூ மாலை கேட்டா எங்க அப்பன் சொல்றான், கொழுந்து பூ மஞ்சனை மாலை குப்பையுடன் சந்தனமும் விழுந்து நமஸ்கார முதல் வேண்டாம் என்று சொல்லிடுங்கோ. எங்க அப்பன் சிவபெருமான் தான் பெரிய கடவுள். அவன் சொல்றான், அத்தனை தெய்வங்கள் இந்த பூமியில கிளை தெய்வங்கள் நீங்களாம் கும்பிடுங்க பாருங்க, எல்லா தெய்வங்களையும் கூப்பிட்டு சொல்றாங்க, வா கலியுகத்துல வாடைப்பூ கொழுந்துப்பூ மஞ்சனை மாலை குப்பையிடும் சந்தனம் விழுந்து நமஸ்காரம் நீ ஏற்க கூடாதுங்க.
ம். ம். ம்.
நீ என்னதான் செஞ்சாலும் சாமி ஏத்துக்காது. நல்லா போய் சாமி கும்பிட்டுட்டு வரோம், வர்ற உள்ள விபத்தாயிரம் ஆயிருதா, ஏன் ஏன் அந்த தெய்வம் காப்பாத்துன்னு கேட்கல.
ம். சபரிமலை.
இங்க பாருங்க, கலியுகம் இப்படிதாங்க இருக்கும்.
சபரிமலை.
நீங்க தாராளம் மதம் மாறிக்காங்க.
ம்.
எங்க அப்பா வந்து எங்க அப்பா மேல நம்பிக்கை இல்லையா, போய் போங்க, தேவையில்லை. அப்படிப்பட்ட நீங்க எங்களுக்கு தேவையில்லைங்க, தாராளம் போங்க. அங்க போய் ஒரு 2000 வருஷம் அங்க வாழ்ந்துருவீங்களா, போங்க. ஒரு 3000 வருஷம் வாழுங்க. உங்களுக்கு அங்க எந்த நோய் நொடியுமே வராது, அப்படியே சுபிட்சமா வாழ்ந்துருவீங்க.
ம்.
அடா போங்கய்யா, கடவுள் உங்க மேல தப்பு வச்சுட்டு தெய்வத்தை குறை சொல்லிக்கிட்டு சும்மா ஏன்னா எந்த தெய்வம் ஐயா உன்னை இடிபாட்டுல வந்து இடிஞ்சு நசுங்கி சாவுன்னு சொல்லிச்சு? ஒரே நாள்ல, ஒரே நாள்ல இங்க பாருங்க, ஒரே நாள்ல போய் புனித நீர் ஆடுனாதான் உங்களுக்கு ஜீவன் முக்தியா?
எல்லாம் நல்லா தான் பேசுறீங்க.
நீ ஒரே நாள்ல கங்கையில போய் 1 லட்சம் பேர் ஒரு 4 கோடி பேர் உள்ள போய் அங்க முக்கிங்கிட்டு ஒரு 40 ஒரு 50 பேர் செத்தான்னா அதுல என்ன பலன் இருக்கு உனக்கு? எதுவும் கிடையாதுயா. அதெல்லாம் உன்னோட மூட நம்பிக்கை. எம்பெருமா எங்க அப்பா மூட நம்பிக்கை போய் எங்க அப்பா சொல்றான், கங்கை தாய் இருக்கா பாருங்க, கங்காதேவி, உங்க பாவத்தை மன்னிக்கக்கூடிய அந்த கங்காதேவி எங்க அப்பன் கூப்பிடா வருவாங்க, வா நங்கையே என்னுடைய நாமமது கேட்டதுண்டால் பால் போல் பதம் போல் பாவம் தீர் அன்பருக்கு சூழ் புத்தி வம்பருக்கு சூது செய் மங்கையரங்கா. நீ 1000 கோடி ஊழல் பண்ணிட்டு குடும்பத்தோட போய் அப்படியே VIP வரிசையில போய் உனக்கு அப்படியே பாதுகாப்பு 1000 போலீஸ் பாதுகாப்புல போய் முங்கிருவ. கங்கையில உடனே எங்க அப்பா எங்க அம்மா எங்க ஆத்தா கங்காதேவி உன் பாவத்தை மன்னிப்பாளா? மோவனே உனக்கு நரகம் இருக்கு, உனக்கு இறப்புக்கு அப்புறம் நரகம், நீ தப்பவே முடியாது. எங்க அப்பா அதான் சொன்னா, பாவி அவன் சத்து பஸ்பமாய் போனாலும் ஆவியை கண்டு ஆக்கினைகள் செய்துடுவனுங்க. சிவபெருமான் சொல்றான், மோவனே இவன் செய்யற பாவத்துக்கெல்லாம்
நீங்க இடையில கொஞ்சம் அப்பா அப்பாங்கிற கொஞ்சம் பார்த்து பேசுங்க, கொஞ்சம் எங்கேயோ போகுது ரூட்டு.
நான் சொல்றேன், எங்க அப்பா சிவபெருமான்னு சொல்றேன், உங்க அப்பாவை நான் சொல்லல, நீங்க புதுசா அவர் அப்பாவெல்லாம் நான் சொல்லல, எங்க அப்பாவை நான் சொல்றேன்.
அவதாரம் பண்ண அப்பா வந்து குழப்பமாகுது இங்க.
அதனாலயா ஒரு மனுஷனுக்கு உடல் தான் அழியுது, ஆத்மா அழிவே இல்லை. அந்த ஆத்மாவுக்கு தான் எல்லா கதியும் இருக்கு.
ம்.
உடல், இந்த உடலுக்கு அப்புறம் அடுத்த உடல் இந்த ஆத்மா வருது. சொர்க்கம் மோட்சம் 3 கதி இருக்கு.
ம்.
மோட்சம் போயிட்டீங்கன்னா எங்க அப்பாட்ட போயிருவீங்க, எங்க அப்பாட்ட போனீங்க பூமிக்கு திரும்ப வர மாட்டீங்க. உங்களுக்கு பரமபதம் விடுதலை உங்களுக்கு, அவ்வளவுதான். அப்படி அது வரைக்கும் உங்களுக்கு துன்பம் தான். நீங்க கர்மத்தை தொலைக்க பூமியில பிறந்தே ஆகணும். ஆடா பிறக்கலாம், ஒரு எல்லா மனித பிறவி எப்போதும் கிட்டாது. பண்ணியா இன்னைக்கு நீ பெரிய 1000 கோடி பங்களாவில் நீ வாழலாம். நீ உனக்கு உன்னுடைய காலம் முடிந்த பிறகு உன்னுடைய ஆத்மாவுக்கு பண்ணியா பிறவி கொடுப்பான்.
ம்.
பண்ணியா பிறந்து 10 குட்டி போடுவ. அதே ரோட்ல அந்த 1000 கோடி பங்களாவுக்கு முன்னாடி நீ நாயா பிறந்து நீ வந்து ஒரு 10 தெருநாயா பிறந்து அதுல குட்டி போட்டா நீ ஓட வேண்டி இருக்கும்.
ம்.
அதனால வாய்ப்பு கிடைத்த பெரிய வாய்ப்பு இந்த மனித பிறவி, தேடிக்கோங்க, தேடிக்கோங்க. அப்பாவை தேடிக்கிடுங்க. அப்பா வந்து பூ வாங்கிட்டு வான்னு சொல்லல, எனக்கு சக்கரை பொங்கல் வச்சு வழிபடுன்னு சொல்லல, கிடா வெட்டுன்னு சொல்லல, கோழியை வெட்டுன்னு சொல்லல, பூக்குழி இறங்குன்னு சொல்லல, பால் காவடி சந்தன காவடி எடுன்னு சொல்லல. அவன் எதுவுமே கேட்கலங்க. கடவுளுக்கு எதுங்க வேணும்? என்ன வேணும்?
ம்.
எங்க அப்பா சொல்றான், சிவ சிவா நானானோம் நானானோம், சிவ சிவா தானானோம் தானானோம், சிவ சிவா தந்தே நன்னம் தந்தே நன்னம். அன்னமும் அவன்தான், வஸ்திரமும் அவன்தான், பஞ்சபூதங்களும் அவன்தான். மண்ணென்றும் காற்றென்றும் நீரென்றும் நெருப்பென்றும் மனம் அறிவு அகங்காரம் என எட்டாக பிரிந்ததனுடைய இயற்கை. பஞ்சபூதங்கள் அஞ்சு, மனம் அறிவு அகங்காரம் மூன்று இயற்கை, எட்டு இயற்கை அவன்தான். அண்டபிண்டம் அவன்தான். சாமி சொல்றாருல, சந்திரனு நானானேன் சூரியனு நானானேன், ஜோசியங்கள் சூத்திரங்கள் பல சாஸ்திரங்கள் நானானேன், என்னடங்கா ஜோதிபரன் மண்ணடங்கி இருக்கின்றேன், வேதாந்தம் சித்தாந்தம் விளம்பி வைத்தேன் வையகத்தில். வேதாந்தம் சித்தாந்தம் சந்திரன் சூரியன் அக்னி அனைத்தும் அவன் தான். அப்பன் எங்க அப்பன் ஒருத்தன் தான் பரம்பொருள். நான் சொல்றது மேல இருக்க அப்பனை, நீங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்க. நான் சொல்லி அப்பா ஈசன் சொன்னேன்.
நான் தப்பா புரியல, இங்க ஏகப்பட்ட குழப்பம் இருக்குது.
அதனால இங்க இந்து மதத்துல வந்து ஒன்னும் இங்க மூட நம்பிக்கையே கிடையாது. நீங்க மூட நம்பிக்கை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா இறைவன் என்ன பண்ணுவான்? தாராளமா மதம் மாறி போய் தொலைங்க, எனக்கு ஒன்றும் கட்டாயம் இல்லை. நீங்க மதம் மாறிட்டா எனக்கு என்ன, எனக்கு எது நட்டமாக போதா? தாராளம் போங்க. எங்க மதத்துல, எங்க இந்து மதத்துல எந்த மூட நம்பிக்கையும் கிடையாது. எங்க சிவபெருமான் எங்க அப்பன் எந்த மூட நம்பிக்கையும் போதிக்கவும் இல்லை, அவன் எதையும் கேட்கவும் இல்லை. நீ உனக்குள்ள மூழ்குனா நீ அவனை கண்டடையலாம். அதை தான் எங்க திருமூலர் தெளிவா சொன்னாரு, முகத்திற்கு முகம் கொண்டு காண்கின்ற மூடர்கள் அகத்திற்கு கண் கொண்டு காண்பதே ஆனந்தம். டே, ஆனந்தம் வெளியில இல்லடா, உனக்குள்ள கொட்டி கிடக்குதுடா பேரானந்தம் பரமானந்தம். உனக்குள்ள தேடி சிவன் உள்ள இருக்கான், அவனை தேடிக்க. இது உலக நிலையற்ற வாழ்வு, ஆத்ம வாழ்க்கை நிரந்தரம், அழியாத பரத்தை ஆத்மாவை நீ பரத்துக்கு கொண்டு போயிருந்தார். இக வாழ்வு நிலை கிடையாது. உங்க வீடு இகத்துல இல்ல, பரத்துல இருக்கு. அதை புரிஞ்சுக்கோங்க, சரியா? தாராளமா மதம் மாறணும்னா நாளைக்கு போய் மதம் மாறிக்கோங்க, இப்ப வேணாலும் போங்க, சரியா? போயிட்டு வாங்க. சொல்லுங்க, வேற ஏதாவது சந்தேகம்னா சொல்லிருங்க. அதையும்
ஐயா முடிவா என்ன சொல்ல வர்றீங்க?
முடிவா ஒன்னே ஒன்று தான் சொல்றேன். நம்முடைய தெய்வங்கள் இந்து தெய்வங்களை பொறுத்தவரையில எங்க ஈசன் ஒருவனே, ஏகம் ஒருபுறமானதுதான்.
ம்.
அந்த ஒரு பரமாத்மா தான் எல்லாவும் இருக்கான். மகாவிஷ்ணுவா வந்தான். நீங்க எப்படி கும்பிட்டீங்கனாலும் அவன் ஒரு கல்லை எடுத்து வச்சு வணங்கினாலும் அவன் தான் வரான் உங்களுக்கு, சரியா? அதை எம்பெருமானே சொல்றான், தீப்பாய போக வேண்டாம், தீயதிலே இறங்க வேண்டாம், கூட்டோடே கைலாசம் காத்து வைத்தேன் உங்களுக்கு.
ம்.
இங்க அப்பன் சொல்றான், கூட்டோடே கைலாசம் உங்களுக்கு இருக்கு. இறப்புக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை உங்களுக்கு, ஜீவ மோட்ச வாழ்க்கை அங்க இருக்குது, ஆனந்தமயமான வாழ்க்கை, அழியாத இடத்துக்கு போக போறோம்.
ம்.
உங்களுக்கு என்றைக்குமே அழிவில்லை உங்களுடைய ஆத்மாவுக்கு.
ம்.
இதுக்கு மேலேயும் நீங்க மதம் மாறணும்னா அது உங்களுடைய விருப்பம் ஐயா. நீங்க மாறிக்கோங்க, நீங்க எத்தனை எங்க வேணாலும் மாறிக்கோங்க. அரகரா என்ற சொல்லை கரையேறா பாவி நீசன் அறியவும் மாட்டானோல சிவனே சிவசிவா என்ற சொல்லு அவகட நீசருக்கு தெரியவும் மாட்டாதல சிவனேட்டார் எம்பெருமான். அதனால ஒண்ணு அரகரான்னு சொல்லணும், இல்ல சிவசிவான்னு சொல்லணும்.
ம்.
இந்த ரெண்டு நாமத்தை நீங்க சொல்லாத வரையிலும் உங்க ஜீவனுக்கு மோட்சமே கிடையாது. நீங்க மீண்டும் பிறந்து பிறந்து செத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கூடு மாறிக்கிட்டே இருக்கும், உடல் புதிய உடல் எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆத்மா அழியவே கிடையாது. அந்த ஆத்மா பரமாத்மா கிட்ட போகாத வரையிலும் ஜென்மம் தொடரும். இதுக்கு மேல உங்க விருப்பம். நீங்க இது இந்து கடவுளுக்கு சக்தி இல்லை மதம் மாற போறேன்னா அது உங்களுடைய விருப்பம், தாராளம் மாறிக்கோங்க. உங்களை யாரும் கட்டாயப்படுத்தலை. போயிட்டு வாங்க. நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள் பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் 5 கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம், அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு 2 பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியுடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே, உங்களுக்கு அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுக்கு கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். 93 85 44 31 06, 93 85 44 31 06. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான். உறவுகளே, முடிந்த அளவுக்கு ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளை. உதவுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம், அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.